கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கண்ணின் மணியைப் போல நம்மை பாதுகாத்தார். இந்த வருஷத்தினுடைய எட்டாவது மாதத்தினுடைய நிறைவு நாள் வரைக்கும் கர்த்தர் நம்மை பல நெருக்கங்கள், போராட்டங்கள், சோதனைகள், தடைகள் எல்லாவற்றையும் கடந்து வர பண்ணி இந்த நாளிலும் மகிழ்ச்சியோடு தேவனை துதிக்கும்படி செய்தார். ஆகவே கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்தை முழு இருதயத்தோடு நாம் மகிமைப்படுத்துவோம். இன்றைக்கும் பரிசுத்தமான தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானித்து ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனம். காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். இந்த வசனம் எலியாவை பற்றி நம்மோடு பேசுகிறதை நம்ம பார்க்கலாம். எலியா தேவனுக்கு முன்பதாக வல்லமையாய் காணப்பட்ட ஒரு கர்த்தருடைய மகிமையான ஒரு ஊழியத்தை செய்த தீர்க்கதரிசி, கர்த்தருக்கு முன்பதாய் நிற்கின்ற ஒரு பக்தி வைராக்கியத்திலே சிறந்து விளங்கின ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அந்த தீர்க்கதரிசிக்கு நெருக்கம் வரும்போது அந்த தீர்க்கதரிசியை பிடித்து கொல்ல வேண்டும் என்று அந்த தேசத்தின் ராஜாவாகிய ஆகாப்பும் யேசபேலும் நினைத்த போது கர்த்தர் அந்த எலியாவை கேரீத் ஆற்றண்டையிலே போய் ஒளிந்திருக்க கட்டளையிட்டார். பாருங்க, அந்த கேரீத் ஆற்றண்டையிலே போய் ஒளிந்திருந்த இந்த அருமையான ஊழியக்காரனாகிய எலியாவை கர்த்தர் காகத்தை கொண்டு போஷித்தார். உண்மையிலேயே இது ஒரு பெரிய அற்புதமான காரியம். காகம் என்றைக்காகிலும் நமக்கு ஆகாரம் தருமா? அது நம்மிடத்திலிருந்து ஆகாரத்தை பறித்து கொண்டு போகிறது, நம்மிடத்தில் இருக்கிற ஆகாரத்தை திருடி கொண்டு போகிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளிலே நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தையின்படி கேரீத் ஆற்றண்டையில் இருந்த இந்த எலியாவை கர்த்தர் காகத்தை கட்டளையிட்டு அந்த காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தது. அதே போல சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தது. இந்த மாதிரி கர்த்தர் அந்த எலியாவை போஷித்தார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை போஷிக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைக்கு நடுவிலும் நம்மை அற்புதமாய் வழிநடத்துகிற தேவன். இந்த எலியாவினுடைய வாழ்க்கையில் எலியாவுக்கு விரோதமாய் அந்த ராஜாவும் அந்த ராஜாவின் மனைவியாகிய யேசபேலும் காணப்பட்டதை வேத வசனங்கள் மூலமாய் நம்ம பார்க்கிறோம். தேசம் முழுவதும் அங்கே பஞ்சம் உண்டாயிருந்தது. ஆனால் எலியாவை போஷிக்கிறதற்கு கர்த்தர் காகங்களுக்கு கட்டளையிட்டது போல அந்த காகங்கள் வந்து எலியாவுக்கு தேவையான அப்பத்தையும் இறைச்சியையும் கொடுக்கிறது. இப்போது அந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளையாய் நம்ம இருந்தோன்னா, கர்த்தருடைய ஊழியக்காரர்களாய் நம்ம இருந்தோன்னா, நெருக்கத்தை கண்டோ, போராட்டத்தை கண்டோ, பஞ்சத்தை கண்டோ நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை போஷித்தார். எலியா அந்த கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்திருந்த நாட்கள் முடிகிற வரை கர்த்தர் காகங்கள் மூலமாக போஷித்தார். அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கம் வரும்போது, நம்முடைய வாழ்க்கையில் குறைவு வரும்போதோ கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்துவார். அந்த ஒரு விசுவாசத்தோடு நாம் தேவனை மைமைப்படுத்துவோம். உண்மையாகவே இன்றைக்கு அதிகாலை என்னுடைய தனி ஜெபத்தில் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை மைமைப்படுத்தி, இந்த மாதம் முழுவதும் தேவரீர் என்னை பாதுகாத்தீர், நடத்தினீர், போஷித்தீர் என்று அவரை நான் மகிமைப்படுத்தும் போது என் இருதயத்திற்குள்ளே ஒரு வித்தியாசமான அந்த விசுவாசத்தை நான் உணர்ந்தேன். இன்றைக்கு என் இருதயம் கர்த்தருடைய நாமத்தை பற்றும் அந்த மேலான விசுவாசத்தால் நிரப்பப்பட்டதை நான் உணர்ந்தேன். ஆகவே ஆண்டவரை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவார். வருகிற மாதமும் வருகிற நாட்களும் வருகிற ஆண்டும் கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராய் இருந்து போதுமான காரியங்களை செய்வார். அவர் நம்மை படைத்திருக்கிற தேவன், நம்மை அறிந்திருக்கிற தேவன், நாம் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இன்றைக்கும் அவர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆகவே அவருடைய சமூகத்தில் அவருடைய பரிசுத்தமான நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை மகிமைப்படுத்தி விழித்திருங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, மகிமை நிறைந்த தேவனே, எலியாவை காகங்கள் மூலமாய் அற்புதமாய் போஷித்தவரே, உம்மை தேடியிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், உமக்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள், உமக்கு ஊழியம் செய்கிற உம்முடைய ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் நீர் அறிந்திருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இப்போதும் கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகள் மேலே நீங்கள் அசைவாடி ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறதற்காய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன்.